Erode Keezhbhavani அணையில் நீர் பற்றாக்குறை காரணமாக அறிவிக்கப்பட்ட 120 நாட்களுக்கு முன்பே தண்ணீர் நிறுத்தப்பட்டதால் இரண்டாம் போக நெற்பயிர்களை விளைவித்தும் விளையாமலும் அறுவடை செய்யும் அளவிற்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். ஈரோட்டில் காளிங்கராயன் பாளையம் பாசன கால்வாய் பகுதியில் இரண்டாம் போக நெல் பயிர் விளைந்தும் விளையாமலும் அறுவடை செய்யும் நிலையான அவல நிலையானது ஏற்பட்டுள்ளது. அணையின் தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாக அறிவிக்கப்பட்ட 120 நாட்களுக்கு முன்னதாகவே தண்ணீர் நிறுத்தப்பட்டதால் விவசாயிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன் அணைக்கட்டு பகுதியிலிருந்து காளிங்கராயன் கால்வாய் வாய்க்காலில் திறக்கப்படும் தண்ணீர் 56 மைல் தூரம் சென்று கொடுமுடி ஆவுடையார்பாறை என்ற இடத்தில் நொய்யல் ஆற்றில் காளிங்கராயன் கால்வாய் கலக்கிறது. இதன் மூலம் 15,847 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசனம் பெற்று வருகின்றன. காளிங்கராயன் கால்வாய் தண்ணீரை கொண்டு நெல், கரும்பு, மஞ்சள், வாழை, தென்னை பயிர்களை விவசாயிகள் பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் காளிங்கராயன் கால்வாயில் ஆண்டுதோறும் இரண்டாம் பாசனத்திற்கு 120 நாட்களுக்கு முன்னதாகவே தண்ணீர் திறக்கப்படும். அதன்படி மாவட்ட நிர்வாகம் கடந்த ஆண்டு காளிங்கராயன் வாய்க்காலில் 120 நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட அறிவித்திருந்தது. இதனை நம்பி விவசாயிகள் ஈரோடு, ஆரன்புதூர், அக்ரஹாரம், வைராபாளையம், கருங்கல்பாளையம் உள்ளிட்ட பகுதியில் சுமார் 2500 ஏக்கர் வரை நெற்பயிர்களை பயிரிட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் அணையில் 47 அடி உயரம் தண்ணீர் இருந்தும் கால்வாயில் தண்ணீரை 120 நாட்களுக்கு முன்பாகவே நிறுத்தியுள்ளனர். இதன் காரணமாக பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் விளைந்து வரும் நிலையில் தண்ணீரின்றி நெற்பயிர் நிலையானது ஏற்பட்டு வருகிறது. இன்னும் 10 நாட்களுக்கு மட்டுமே தண்ணீர் திறக்கப்பட்டாலும் நெற்பயிர்கள் காப்பாற்றப்படும் நிலையில் தண்ணீரை நிறுத்தியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். ஆனாலும் விவசாயிகள் கோரிக்கையை மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசும் ஏற்காததால் வேறு வழியின்றி இரண்டாம் போக நெல் விளைந்தும் விளையாத நிலையிலும் நெல்லை அறுவடை செய்யும் பணியில் விவசாயிகள் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். காளிங்கராயன் வாய்க்காலில் தண்ணீர் இல்லாததால் நடப்பட்ட நெல்லுக்கான முட்டுவலி செலவாக வந்த போதும் விவசாயிகள் கண்ணீருடன் நெல்லை அறுவடை செய்து வருகின்றனர். மேலும் வரக்கூடிய ஆண்டுகளில் நெல்லை காளிங்கராயன் பாசன விவசாயிகள் நடவு செய்வார்களா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.